நாட்டின் வளர்ச்சியில் இந்தியர்கள் உட்பட எந்த ஒரு சமூகமும் விடுபடாமல் இருப்பதை அரசாங்கம் உறுதி செய்யும். அதற்காக தொடர்ந்து கடினமாக உழைப்போம் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார். இந்தியர்களிடையே நிலவும் வறுமை அரசாங்கத்தின் முன்னுரிமையாக இருக்கும் என்றார் அவர். நாட்டில் ஒற்றுமையும் ஒருங்கிணைப்பும் தொடர்ந்து வலுப்படுத்தப்படும் என தாம் பெரிதும் நம்புவதாக தமது சமூக ஊடகங்களில் மலாயிலும் தமிழிலும் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில் அவர் கூறியிருக்கின்றார். இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் வண்ணமாக தமிழர்கள் அனைவரும் பொங்கல் திருநாளை விமரிசையாக கொண்டாடுகின்றனர். தமிழ் நாள்காட்டியின்படி தை மாதத்தின் தொடக்கமாக இந்த பொங்கல் விழா வரவேற்கப்படுகின்றது. எனவே இந்த ஆண்டு பொங்கல் விழாவை குடும்பத்தினருடனும் அன்புக்குரியவர்களுடனும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அர்த்தமுள்ளதாகவும் அனைவரும் கொண்டாட வேண்டும். மலேசிய குடும்பத்தினர் சார்பாக தமிழ் சமூகத்தினர் உள்ளிட்ட அனைத்து இந்திய சமூகத்தினருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்துக் கொண்டார். சிறு சிறு குப்பைகளை கண்ட கண்ட இடங்களில் வீசியதாக குற்றம் நிரூபிக்கப்படுவோருக்கு தகுந்த சமூக சேவை தண்டனையை நீதிமன்றங்களே முடிவு செய்யும். KPKT எனப்படும் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோமிங் அதனை அறிவித்துள்ளார். கால்வாய்களை சுத்தம் செய்வது, சாலைகளை கூட்டி பெருக்குவது, பொது கழிவறைகளை கழுவுவது போன்றவை அத்தண்டனைகளில் அடங்கும். சம்பந்தப்பட்டவர்கள் குறைந்தபட்சம் 2 மணி நேரத்திற்கு துப்புரவு பணியில் ஈடுபட வேண்டும் என்றார் அவர். ஒருவேளை நீதிமன்றம் 4 நாட்களுக்கு சாலையை பெருக்க வேண்டும் என தீர்ப்பளித்தால் அவர்கள் 4 நாட்களுக்கு பெருக்கத்தான் வேண்டும். அமைச்சின் வேலை நடப்பு சட்ட விதிகளை திருத்துவது மட்டுமே என ஙா கோமிங் கூறினார். கண்ட கண்ட இடங்களில் குப்பைகளை வீசுவோருக்கு 300 ரிங்கிட் அல்லது 500 ரிங்கிட் அபராதம் விதிப்பதை விட இது போன்ற சமூக சேவை தண்டனைகள் ஆக்கப்பூர்வமான பலனை தரும் என்றார் அவர். அவர்களுக்கு ஒரு பாடமாக விளங்கும் வகையிலும் மற்றவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலும் இந்த சமூக சேவை தண்டனை விதிக்கப்பட உள்ளது. அது தொடர்பான சட்ட திருத்தம் வரும் மார்ச் மாதம் மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என KPKT ஏற்கனவே கூறியிருந்தது. குப்பைகளை வீசுவோரை அடையாளம் காண குறிப்பிட்ட இடங்களில் CCTV கேமராக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட உள்ளது.
மலேசியாவில் வாழும் அனைத்து இந்தியர்களுக்கும் என்ரிகோஸின் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். உங்கள் தினசரி வாழ்க்கையை என்ரிகோஸோடு கொண்டாடுங்கள். பொங்கும் மங்களம் எங்கும் தங்கட்டும்.
தினமும் Enrico's.
ஜோஹர் ஸ்கூடாய் பண்டார் ஸ்ரீசா ஜெயாவில் உள்ள வீடொன்றில் கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களை 24 மணி நேரத்திற்குள் போலீஸ் கண்டுபிடித்துள்ளது. ஜனவரி 5ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு வீட்டில் பொருட்கள் எல்லாம் அலங்கோலமாக சிதறி கிடந்ததாகவும் விலையுயர்ந்த பொருட்களும் காரும் காணாமல் போனதாகவும் 55 வயது ஆடவர் முன்னதாக போலீசில் புகார் செய்திருந்தார். இதையடுத்து உடனடி விசாரணையில் இறங்கிய போலீஸ் அதே நாள் மாலை 4:20 மணிக்கு கிலாங் பாத்தா தாமான் முத்தியாரா உத்தாமாவில் 35 வயது சந்தேக நபரை கைது செய்தது. அவனிடமிருந்து ஒரு புரோடுவா அல்சா கார், ஒரு கத்தி, வீட்டை உடைக்க பயன்படுத்தப்பட்ட 7 கருவிகள், 43 பண நோட்டுகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. பூட்டப்படாத வீடுகளில் புகுந்து கொள்ளையடிப்பதே அவனது வாடிக்கை என இஸ்கண்டார் புத்ரி மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் எம் குமரேசன் கூறினார். திருடனுக்கு 5 போதைப்பொருள் சம்பவங்கள் உட்பட ஏற்கனவே 13 குற்றப்பதிவுகள் இருப்பது கண்டறியப்பட்டது. சிறுநீர் பரிசோதனையில் அவன் போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததும் உறுதியானது. ஜனவரி 17 வரை விசாரணைக்காக அவன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளான்.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
Kuala Lumpur TRX வணிக வளாகத்தில் கட்டுமானத்தில் உள்ள ஹோட்டலில் நேற்றிரவு தீ ஏற்பட்டதால் அவ்விடமே பரபரப்பானது. அதன் வீடியோக்களும் சமூக ஊடகங்களில் வைரலாகின. தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை தீயை அணைத்தது. சம்பவத்தின் போது உள்ளே இருந்த சுமார் 50 கட்டுமான தொழிலாளர்கள் தீ வேகமாக பரவுவதற்குள் வெளியே ஓடி தங்களை காப்பாற்றிக் கொண்டனர். அதில் யாரும் காயமடைந்ததாக தகவல் இல்லை. சேத விவரங்களும் தெரிய வரவில்லை.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பிரபல நடிகர் ஜெயம் ரவி தனது பெயரை ரவி மோகன் என மாற்றியுள்ளார். ரசிகர்களும் பொதுமக்களும் இனி தம்மை ரவி அல்லது ரவி மோகன் என்றே அழைக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த பெயர் தன் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் திரைத்துறை கனவுகளை முன்னோக்கி எடுத்துச் செல்லும் என தான் வெளியிட்ட அறிக்கையில் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் தனது ரசிகர் மன்றத்தை பிறருக்கு உதவும் வகையில் ரவி மோகன் ரசிகர்கள் அறக்கட்டளை என்றும் அவர் மாற்றியுள்ளார். அதோடு ரவி மோகன் ஸ்டுடியோஸ் என்ற புதிய தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருப்பதாகவும் ரவி அறிவித்தார். உலகளவில் ரசிகர்கள் கொண்டாடும் சினிமாவை திரைக்கு கொண்டு சேர்க்கும் நோக்கத்தோடு அப்பட தயாரிப்பு நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது என்றார் அவர். தனது புதிய படமான காதலிக்க நேரமில்லை திரைக்கு வருவதற்கு ஒரு நாள் முன்னதாக அவர் இவ்வறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2003ஆம் ஆண்டு தனது மூத்த சகோதரர் மோகன் ராஜா இயக்கத்தில் வெளியான ஜெயம் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர் ரவி.
அப்படம் மாபெரும் வெற்றி பெற்றதால் அன்றிலிருந்து அவர் ஜெயம் ரவி என்று அழைக்கப்பட்டு வருகிறார்.
கிளந்தான் ஜலான் குவா முசாங் குவாலக்ராய் சாலையின் 10வது கிலோமீட்டரில் 2 வாகனங்கள் மோதிக்கொண்டதில் ஓர் ஆடவர் தீயில் கருகி மாண்டார். நேற்று மாலை 5:18 மணி அளவில் நிகழ்ந்த அந்த விபத்தில் தான் ஓட்டிச் சென்ற புரோட்டோன் சாகா கார் தீப்பற்றி 100 விழுக்காடு எரிந்து போனதில் நொறுங்கிய அதன் இடிபாடுகளில் சிக்கி அவர் உயிரிழந்தார். காரோட்டி அருகே அமர்ந்திருந்த பயணி காயங்களுடன் உயிர் தப்பினார். அவர் மோதியது டொயோட்டா ஹைலாக்ஸ் வாகனமாகும். அதன் ஓட்டுநரும் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 012-5522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
தினமும் Enrico's.